அடியே மீனாட்சி, ஏன்டி காலையில இருந்து என் மூஞ்ச பாத்துக்கிட்டு நீ உக்காந்துருக்க, உன் மூஞ்ச பாத்துக்கிட்டு நான் உக்காந்துருக்க. ஏன்டி காப்பி தண்ணி எதுவும் போட்டு கொடுத்தா என்ன மட்டும்? இந்த மாட்டுக்கு வைக்க மட்டும் சரியா போட்டாரல்ல. ஒரு மனுஷன் பாடுபட்டு சாணியெல்லாம் அள்ளி கொட்டுறானே, அவனுக்கு எதுவும் மயக்கம் ஏக்க வந்துட போகுதுன்னு கொஞ்சமாவது கவலை இருக்கா பாரு. என்னை விடு, இந்த கீதா பொண்ணு பாவம்ல, காலையில வெறும் வயித்தோட கிடக்கும், டீயை காப்பியை போட்டு கொடுத்தா என்ன? ஏற்கனவே உடம்புக்கு முடியாத புள்ள. என்னடி எதுக்காக நாம இந்த வீட்டுக்கு வந்திருக்கோம்? மருமவளுக்கு எதுவும் வேலை வந்து செஞ்சு கொடுக்கதே. நமக்காண்டி அந்த புள்ள எம்புட்டு பாடுபட்டு கஷ்டப்பட்டு நம்ம சின்ன மையங்கிட்ட சண்டை போட்டு நம்மள இங்க கூப்பிட்டு கொண்டு வந்து வச்சிருக்கு. நீ என்ன பொறுப்பே இல்லாத உட்காந்துருக்க?
ஏன் மைனரே, உங்களை விட எனக்கு டீயை குடிக்கலன்னா தலை வலிக்கு உசுரே போயிடும்னு தெரியாதா இல்லையா? டீ போட ஒண்ணுமே இல்லையம்மா, பால் வாங்க எதுவும் ரூபா இருந்தா குடும்பம்னு கேட்டேன். ஒத்த ரூபா கூட இல்லைம்மா. ஏத்த நெத்தியில நான் இப்ப செத்தா கூட உங்க மையன் பார்லேருந்து பணம் அனுப்புனாதான் வைக்க முடியும்னு சொல்லிடுச்சு. என்கிட்ட என் கையில எதுவும் காசு இல்லை, நான் என்னத்தான் செய்யறது? போய் சக்கரை டப்பாவை திறந்தா காலியா கிடக்கு, பயிர் டப்பாவை திறந்தா காலியா கிடக்கு, சோறாவும் வழி இல்லை, குழம்பு வைக்கவும் வழி இல்லை. இம்பிட்டுனால என் மாமன் சம்பாரிச்ச பணத்தெல்லாம் எங்க தான் கொண்டு வச்சு அழுத்தினான்னு தெரியல. நெத்தியில வைக்க ரூபா இல்லையா அவகிட்ட.
ஏம்டி நம்மளால தானடி அந்த பிள்ளைக்கு இந்த நிலைமை? ஏன் சொல்லு? நான் கால் அடிபட்டதே மாமன்கிட்ட சொல்லலைன்னா அவன் ஒழுங்கா இருந்திருப்பான்ல. இப்ப நம்மளாலதான் அந்த பிள்ளைக்கு பாரில இருந்து பணம் அனுப்பல. சரி சரி, என் டவுசர்ல ஒரு 100 ரூபா இருக்கு, எடுத்துட்டு போய் டீ காப்பியை வாங்கி போடு.
போறேன் போறேன். சின்ன மாமன் வீட்டு பக்கமே தலை வச்சு படுக்கல. அவன் என்ன சொல்லுவான் என்ன பேசுவான்னு தெரியல. உன் மருமவ முத்து பேச்சு வேற ரொம்ப கோபக்காரி.
என்ன மட்டும் பண்ண, நமக்கு வேலை செய்யவே நேரம் சரியா இருக்கு. இதுல எங்க இருந்து பேர பிள்ளைகளை பார்த்துட்டு அப்புறம் மருமகளை போய் பார்த்துக்கிட்டு வர்றது. போலாம் போலாம், ஒரு நாளைக்கு போகலாம். வந்து இப்ப தான் 4 நாள் தானே ஆகுது. அப்பா சாணி வாரி கொட்டியே என் இடுப்பெல்லாம் உடஞ்சிரும் போல. முடியலட்டி சுத்தமா. இப்படி நாளா சின்ன மையன் அப்படியே உட்கார வச்சே சோறு போட்டுட்டானா வேலை வந்து எதுவும் செய்ய முடியல. கஷ்டம்னா என்னன்னு இப்பதான் தெரியுது.
ஏங்க ஏங்க நீங்களே எப்படி சொல்றீங்களே? நான் என் நிலைமையை யோசிச்சு பாருங்க. என்னைக்கு முத்து பேச்சு இந்த வீட்டுக்கு அடி எடுத்து வச்சாலும் அன்னையிலேருந்து அடுப்படியே மறந்துவிட்டேன். என் துணிமணியை கூட நான் துவைக்கிறது கிடையாது. ஆனா இங்க வந்த பிறகு ஐயோ ஏங்க என்னால முடியலைங்க. இன்னும் ஒரு 10 வருஷம் பேர மக்களா கொஞ்சம் பெரிய பிள்ளை ஆன பிறகு சாவலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இங்க வேலை செஞ்சு இன்னும் ஒரு 2 வருஷத்துல செத்து போயிடும் போல இருக்கு. எப்பங்க நம்ம வீட்டுக்கு போறது? எனக்கு இங்க இருக்கவே பிடிக்க மாட்டேங்குதுங்க. அங்க என்ன நம்ம ஆட்டுக்கு விசாலமா உட்காந்துக்கிட்டு டிவி வேணும்னா டிவியை போடுவேன், உன் பண்டை வேணும்னா முத்து பேச்சு செஞ்சு கொடுப்பா, வாங்கி நல்லா சாப்பிடுவேன். டீ எத்தனை நேரம் வேணும்னாலும் சலிக்காம போட்டு கொடுப்பா. இங்க வந்த பிறகு நாமளா ஆக்கி நாமளா செஞ்சு நாமளா சாப்பிடணுமானு சரியா சோறு கூட இறங்க மாட்டேங்குதுங்க. இருக்கும்போது யார் அருமையும் தெரியாது, இல்லாத பிறகுதான் தெரியும் நமக்கு எல்லா கஷ்டமும்.
சரி இந்த மட்டியே இந்த சாணி கூடிய போய் முதல்ல கொட்டிட்டு வா.
போடுவோம். அந்த சாணி அள்ளி போடுறதுக்கு இம்புட்டு நோவுது உங்களுக்கு.
ஆட்டு முட்டியே தூக்கிட்டு போயிடுவல்ல, இல்ல நானும் எடுத்துட்டு போகட்டுமா?
அப்புறம் என்ன தலையில தான் தூக்கி வச்சுட்டீங்கல்ல, எடுத்துட்டு போயிடுறேன். எங்கேயும் மயங்கி விழுந்துடாதீங்க, அந்த பக்கம் போய் உட்காருங்க.
எப்பா.
என்ன இரும்புல மருந்து சாப்பிடுறதே இல்லை போல இருக்கு.
இட்டி மருந்து தீந்து போய் 2 நாள் ஆகுதுடி, என்னட்டி செய்ய?
சின்னவங்கிட்ட சொல்லியிருந்தா நேரத்துக்கு வாங்கிட்டு வந்து தந்துருப்பான். சரி சரி கூட விடும், நான் அந்த சாணையை கொட்டிட்டு கடையில போய் பால் வாங்கிட்டு வரதுல அப்படியே போய் சின்னவன்ட்ட சொல்லிட்டு வரேன்.
வேணாம் டி வேணாம், அவன் பாவம் கொஞ்ச நாளாவது நிம்மதியா இருக்கட்டும்.
ஆமா என்ன நீரு என்னமோ பெரிய வாதி வழங்குற வள்ளலாதே, எது சொன்னாலும் வேணாம் வேணாங்கிறது. பாவம் அந்த மனுஷன் அங்கேயும் எங்கேயும் மாட்டிக்கிட்டு சின்ன பின்னம் ஆகுறாரு. இப்படியே சின்ன மருமவளையும் பெரிய மருமவளையும் நாம நம்பிக்கிட்டு இருந்தா அம்பிடுத்த எல்லாத்தையும் இழந்துட்டு உட்காந்து கிடக்க வேண்டியதே. சத்த கட்டாம சாப்பிட சே பக்கத்துல உள்ள மனுஷால இப்படி எல்லாம் சாப்பிட்டா எப்படிதான் சாப்பிடுறதோ தெரியல. என்ன பண்ண என்னம்மா இது சின்ன பிள்ளையாட்டம் சத்த கட்டாத சாப்பிடுவேன். என்ன மீனுக்கா இது? என்ன மீன் முழுக்க ஒரே முள்ளா இருக்கு போல. ஐயோ எப்படி சாப்பிடுறதுன்னு தெரியல.
அங்க மேல பாரு, என்னமோ தலைக்கு மேல விழுற மாதிரி இருக்குடி.
என்ன சின்ன பிள்ளை, என்ன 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 ஏதோ பூச்சிக்கிட்டு விழுந்துற போது சாப்பாட்டுல. என்னடி பண்ற? ஏன் இலையில வச்சு மீன் துண்டை எடுத்து நீ சாப்பிட்டுக்கிட்டு இருக்க? இக்க பாருக்கா இவள.
இதென்ன இந்த மீன் முழுக்க முள்ளா இருக்கு, இது சாப்பிட முடியலன்னு சொன்னேன். அதே
குடுட்டி, ஏன் மீனை குடு.
இந்தா நாலு பக்கமா நாக்கால நக்கி வச்சிருக்கேன், வேணுமா?
எச்சி கரும.
இந்தாட்டி இந்த ரோசா, இந்த சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா இருக்கும்.
நீ சாப்பிடு. ஐயோ சின்னப்பொண்ணே, இருந்தாலும் நீ செய்யறதெல்லாம் சுத்தமா சரி கிடையாதுடி.
அக்கா இக்கா என்னக்கா ஆளுக்கு ஒரு துண்டு மட்டும் வறுத்த மீன் வச்சுட்டா எப்படிக்கா சாப்பிடுறது? போக்கா போய் இன்னும் எதுவும் மீன் இருந்தா எடுத்துட்டு வாக்கா.
இது இருந்ததே அவ்வளவுதான். நாங்க எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு இந்த உங்க ரெண்டு பேருக்கும் எடுத்து வச்சேன். உங்களுக்கும் சொல்ல போனா இது என் மாமனாருக்கும் மாமியாருக்கும் சேர வேண்டிய பங்கு, அது இப்ப உங்களுக்கு சேர்ந்திருக்கு.
பரவாயில்ல பரவாயில்ல, உன் மாமனாரும் மாமியாரும் இந்த வீட்டுல இல்லாததே ரொம்ப நல்லதா போச்சு. அவங்க சாப்பிட வேண்டியது எல்லாமே நாங்க சாப்பிடுறோம். என்ன சொல்ற ரோசா?
ஆமா நாங்கன்னு சொல்லாத, நீனு சொல்லு.
இப்ப என்ன ஆச்சு? நான் என்ன உன் இலையில இருக்கிற சோத்தி அள்ளி தின்னுட்டா? ஒரே ஒரு மீன் துண்டை எடுத்து தின்னதுக்கு இப்படி கோச்சிக்கிறா.
இப்படி நான் ஓரமா உட்காந்து சாப்பிட்டுக்கிறேன். விட்டா இவ என் இலையோட எடுத்து முழுங்கினாலும் முழுங்கிடுவா. உண்மையா மனசால சாப்பிட விடுறாளா பாரு.
மீன் செம்ம டேஸ்ட், முள்ளே இல்ல பாத்துக்க.
வயித்தால வாந்தி போவ, பேதியில எடுப்ப. அவன் மூஞ்சி முகரக்கட்டையும் பாரு. மீன் துண்டை வறுக்கிற மாதிரி இவள அப்படியே கூறுபட்டு மிளகாத்தூள வச்சு வறுக்கணும்.
அரே என்னைய நினைக்கிறாங்க போல.
யாரும் நினைக்கல, நான் தான் வைக்கிறேன்.
ஆமாக்கா, இன்னைக்கு என்ன ஸ்பெஷலு? எதுக்கு இந்த பிரியாணி, வறுத்த மீன், அப்புறம் சிக்கனு, முட்டன் முட்டை. என்னாச்சு உன் மாமனாருக்கும் மாமியாருக்கும் எதுவும் கல்யாண நாளா?
என்னக்கா உன் மாமனாரும் மாமியாரும் வீட்டை விட்டு போயிட்டாங்கன்னு எங்களுக்கு விருந்து வைக்கிறியா? உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது சந்தோஷம் மூஞ்சில தாண்டவம் ஆடுதே. இம்புட்டு நாள் அவங்க இருக்கிறது உனக்கு அவ்வளவு குடத்துல இருந்திருக்கு.
ஏக்கா அப்ப தினந்தோறும் விருந்துதான் போல இருக்கு உன் வீட்டுல.
ஏன்டி ஏன்டி இப்படி எல்லாம் சொல்றீங்க? அப்படி எல்லாம் ஒண்ணும் இல்ல. 2 வாரமாவே கறி மீனுன்னு எதுவும் சரியா செய்யல. வீட்லயும் தினந்தோறும் பிரச்சனை. அப்புறம் முந்தானேத்தம் ஆடி அமாவாசை, அப்புறம் ஆடி வெள்ளி, அப்புறம் ஆடி பெருக்குன்னு ஒரே சைவமா சாப்பிட்டோம். அதான் இன்னைக்கு அவரு எதுவும் நாக்குக்கு ருசியா நல்லது செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி பிள்ளை கட்டதால வாங்கிட்டு வந்தாரு. எப்பவும் என் மாமியாருக்கும் மாமனாருக்கும் வைக்கிற மாதிரி அவங்களுக்கு தனியா சாப்பாடு எடுத்து வச்சேன். அவங்களுக்கு கொண்டு கொடுக்கலாம்னு தான் பார்த்தேன். அப்புறம் இங்க இருந்து அங்க தூக்கிட்டு போனா அந்த கீதை என்ன சொல்லுவா, உங்க சின்ன மருமவ உங்களுக்கு தூக்கி கொண்டு வந்து வந்து வச்சுட்டால நான் எதுவும் சோறு கீறு போடலையான்னு மறுபடியும் என்கிட்ட சண்டைக்கு வருவா. அதனால தான் அந்த நேரம் பார்த்து நீங்களும் சரியா வந்தீங்களா, சரின்னு சாப்பிட கொடுத்தேன்.
சூப்பர் சூப்பர் ஏக்கா, தினந்தோறும் இப்படியே சாப்பாடு செய்க்கா.
நல்லா புசு புசு புசுன்னு ஒன்னைய மாதிரி ஆவலாம்.
ஓசில திங்கிறதுக்கு என்னம்மா அழுகிற பாரு. சீ, ஆனா கெட்டவ எப்படித்தான் இப்படி வீடு வீடா போய் ஓசில திங்கிறாள்.
ஆமா, நாங்க மானம் கெட்டவங்க ஓசில திங்கிறதுக்கு அலையிறோம். நீ அப்படியே உன் வீட்டுல உட்காந்துக்கிட்டு ஆக்கி திங்கிற பாரு. நானும் ஓசி நீயும் ஓசி தான். இதுல என்னடி ஒழுங்கா சோத்த திங்கல, இலையில இருக்கிற எல்லாம் காலி ஆயிடும் பாத்துக்க.
அடிச்சுக்காதீங்க டி. C C C C. அனியே, என்ன செய்தியா? தங்கம் வாமா. என்ன திடீர்னு சொல்லாம கொள்ளாம? அப்பா, நல்ல சாப்பாடு அக்கா. நான் கையை கழுவ போறது இல்லக்கா. நான் இப்படியே கையை நக்கிக்கிட்டே இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அவசரத்துல கைய கறி துண்டுன்னு கடிச்சு திங்கிறாத. என்ன தங்கம் வந்துட்ட போல இருக்கு. ஃபர்ஸ்ட் மிஸ். இப்பதான் நாங்க நல்ல வயிறார சிக்கன் பிரியாணி சாப்பிட்டோம். இந்த நேரத்துக்கு முன்னாடி வந்திருக்கலாம்ல. சாப்பிட்ட சாப்பாட்டுக்கு ஒரு நாடகத்தை பாத்துக்கிட்டு நல்லா குரட்டை விட்டு காலை பப்பரப்பான்னு பரப்பிக்கிட்டு தூங்கினா அப்படியே சொர்க்கத்துக்கே சொகமா போய் தூங்கிட்டு வரலாம். ஏந்திரு, அதான் தின்னு முடிச்சாச்சுல, ஏந்து வா.
என்ன மைனி, நல்ல பிரியாணி செருப்புல இருக்கு, வாசனை தெரு முக்கு வரையும் அடிக்குது. அது ஒண்ணும் இல்லம்மா, நாலஞ்சு நாளா கறி சோறு எதுவும் செய்யல, அதனாலதான் உன் அண்ணன் செய்ய சொன்னாரு. அத்தையும் மாமாயும் போய் பாத்தியா எப்படி இருக்காவ? ஆ இருக்காவ, சாணி அள்ளிக்கிட்டு. என்னம்மா சொல்ற, சாணி அள்ளுறாங்களா? ஆமா, நான் பாத்துக்கிறேன், எடுத்துக்கிறேன், செஞ்சுக்கிறேன், போய்க்கிறேன், வந்துக்கிறேன்னு உன் பெரிய மைனி அந்த பேச்சு பேசிட்டு போனா இப்ப சாணி அள்ள விட்டுட்டாளா? இது கூட வாங்கன்னு சொன்னதுக்கு உன் அம்மையும் அப்பையும் அந்த கணக்கு காட்டினாங்கல்ல, அதுக்கு நல்லா வேணும். சாப்பிட்டியா இல்லையா? இல்ல மைனி, சாப்பிடல. அச்சச்சோ, சாப்பிடலையா? இருந்து சாப்பாட்டை இப்பதான் அவளுக்கு போட்டு கொடுத்தேன். ரவா இருக்கு, உப்புமா கிண்டி எடுத்துட்டு வரட்டுமா? வேண்டாம் மைனி, போங்க. ஏமா, அப்ப நீ வீட்டுல தானே இருப்ப? இந்த பக்கத்துல நானும் உம்மாள் வீட்டு வரையும் போயிட்டு வரேன். என்ன? ஆ, வர நேரம் ஆகுமா? ஆமா, வேலை எதுவும் இல்லை, அப்புறம் சும்மா தான் இருக்கணும். அண்ணன் நைட்டுக்கும் சாப்பாடு கடையில வாங்கிட்டு வரோம்னு சொல்லிட்டாரு. அதனால அங்க சமைக்கிற வேலையும் எதுவும் கிடையாது. அப்படியே செத்த அவ்வளோ கூட எதுவும் கதை பேசிட்டு இருக்கலாம்னு போறேன். என்ன நீ வீட்டை பாத்துக்க. அங்க என் அப்பா அம்மா மாட்டு சாணி அள்ளிக்கிட்டு கிடக்குறாங்க. நீ வரவ போறவக்கெல்லாம் பிரியாணி ஆக்கி போடுறியா? அங்க இப்படியே விட்டா எதுவும் சரியா வராது. அவ என்னன்னா அவ போக்கு காடுறா, இவ என்னன்னா இவ போக்கு காடுறா. எல்லா சொத்தும் அப்பா பெரிய அம்மா பெரிய தான் இருக்கு. யார காக்கா பிடிக்கணுமோ அங்க காக்கா பிடிச்சா அவ அவ ஆட்டமும் தானா அடங்கும். பிரியாணி ஆக்கி தின்னுட்டு இவ்வளவு என்னன்னா எனக்கு உப்புமா கிளறி கொடுக்க போறாளா? இருட்டி, இனிமே வைக்கிறட்டி உனக்கு ஆப்பு. என் சின்ன பொண்ணு வாழைகளைய பழிச்சு நக்கிட்டு என் முன்னாடி பழிச்சு காட்டிட்டு போறியா? உன்னை பழி வாங்காம விட மாட்டேன்டி.